வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய பகுதிகளில் வந்து நிலக்கடலை பயிர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நிலக்கடலை பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து ஆரம்ப நிலையிலே களைகளை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, கோரையாக இருக்கட்டும், மற்ற பில்வகை களைகளாக இருக்கட்டும், பூண்டு வகை களைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து முதல்ல கடலை போட்டு கடலை முளைக்கும் போது கடலைச்செடி கூடவே முளைச்சி வர்ற களைகளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நிறையா விவசாயிகள் வந்து நிறையா விதமான மருந்துகள் அடிக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவில் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மருந்து அடித்தீங்கன்னா கோரையிலேருந்து பில்லுலேருந்து ப்ளஸ் வந்து பூண்டு இது எல்லாமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பயிர் பண்ணுற விவசாயிகளுக்கு வந்து ஆரம்ப நிலையிலே வந்து களைகளை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து ரொம்ப முக்கியமானது. இதை நிறையா பேர் பண்ணாமல் ஆரம்ப நிலையில் கடலை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் 15-20 நாளில் மருந்து அடிச்சுக்கலாங்கும் போது கடலைச்செடியை தாண்டி களைகள் முளைக்க ஆரம்பிச்சிடும். களைகள் வந்து கல்லையை தாண்டி முளைக்கும் போது கடலை ஆரம்பத்திலே வந்து கடலைச்செடி வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை போட்டு 3 நாளைக்குள்ள வந்து இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும். 3 நாளைக்குள்ளே அடிச்சிடணும், 3 நாள் தாண்ட விடக்கூடாது. கடலை, உளுந்து, சோயாபீன் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். இது களைக்கொல்லியோட கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா diclosulam 84% வரும். வெட்டபிள் கிரானுவல்ஸ் டைப்பில் வரும். இதோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 12.4 கிராம். இதை வந்து நீங்கள் 15 லிட்டர் டேங்காக இருந்தாலும் சரி, 12 லிட்டர் டேங்காக இருந்தாலும் சரி, மினிமம் வந்து 8லேருந்து 10 டேங்க் வரைக்கும் வயலில் கேப் இல்லாமல் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா கோரையிலேருந்து பில்லுலேருந்து எந்த களையுமே வந்து மினிமம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் முளைக்காது. ஒரு மாதம் வரைக்கும் பயிர் மட்டும்தான் இருக்கும். களைகள் வந்து பெரிய அளவில் வந்து போட்டி போட்டு வராது, நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இந்த களைக்கொல்லி எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சிஸ்டமிக்கான களைக்கொல்லி, ஊடுருவி போய் களைகளை மட்டும் அழிச்சிடும், எந்த களைகளையுமே முளைக்க விடாது. அதே மாதிரி வந்து இது pre emergency herbicide. Pre emergency ஹெர்பிசைட்னா பயிர் முளைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த களைக்கொல்லியை பயன்படுத்திடணும். நிறைய பேர் வந்து பயிர் போட்டேன் நான் ஒரு 5 நாள் ஆயிடுச்சு, களைகள் முளைச்சிருச்சு, நான் படிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கக்கூடாது. கடலை போட்டு 2லேருந்து 3 நாளைக்குள்ளே இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலைன்னா இந்த களைக்கொல்லியை அதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாது. மீறி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கடலை முளைக்கலையா அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு கடலை மேலே பட்டுச்சுனாலோ விதைகள் லேசாக முட்டிட்டு வரும்போது அதில் பட்டுச்சுனாலும் கண்டிப்பாக வந்து அந்த களைச்செடிகளோடு சேர்த்து கடலை செடியும் எல்லாமே செத்துரும். அதனால வந்து கடலை போட்டு 3 நாளைக்குள்ள வந்து கரெக்டாக வந்து இந்த மருந்தை அடிச்சிடணும். இந்த மருந்து அடிக்கும்போது வந்து ஈரம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லேசாக மிதி ஈரம் மாதிரி இருக்கும். எப்படி நம்ம கடலை போடும் போதே அந்த லேசாக மிதி ஈரம் வச்சு தான் வந்து நம்ம கடலையே போடுவோம். அந்த ஈரத்துலேயே வந்து கடலை இன்னைக்கு போட்டிங்கன்னா இன்றைக்கே கூட மருந்து அடிக்கலாம், இல்லை இன்னைக்கு போட்டு நாளைக்கே கூட மருந்து அடிச்சிடலாம். அந்த லேட் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் அந்த மருந்து அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். களைக்கொல்லி வந்து கோரை வகை களைகளாக இருக்கட்டும், அகண்டையிலை களைகள் எல்லாத்துக்குமே கேட்கும். கோரை வகை களைகள் எல்லா விதமான கோரை வகை களைகளும் கேட்கும். கோழிக்கால் பில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோழிக்கால் பில் தான் நிறைய இடங்கள்ல வந்து வரும். அதுவும் அந்த கடலச்செடியில் அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதையும் வந்து விதையிலே வந்து கண்ட்ரோல் பண்ணிடும், பெரிய அளவில் வந்து முளைக்க விடாது. இந்த களைக்கொல்லி வந்து கண்டிப்பாக கிடைச்சா இந்த களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்துங்க. இந்த களைக்கொல்லி உங்கள் சைடில் கிடைக்கல அப்படின்னா டிஸ்பிளேல தெரிய அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.